ஒரு
இப்போ
தவெக
விபத்து, இது ஒரு விபத்து அப்படிங்கிற கோணத்துல நீங்க சொல்றீங்களா? அரசியல் காரணங்கள் இதுக்கு பின்னாடி இருக்குன்னு சொல்றீங்களா?
விபத்து ஒரு பக்கம், இது வந்து தற்செயலாக நடந்துருச்சு அப்படின்னா கூட இது இப்போ இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தான் யூகிக்கிறதா இருக்குது. இது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்னு தெரியல. கடைசியில் பார்த்தீங்கன்னா சார் மேலே ஃபுல்லாக இதை ப்ளேம் ஆயிடுச்சு. சாரை வந்து பார்க்க வந்த கூட்டம் அப்படி வந்த கூட்டம் அப்படின்னு நல்ல ப்ளேம் ஆயிடுச்சு. நான் மறுபடியும் இந்த இடத்துல பதிவு போடுறது என்னென்னா, இப்போ கரூரில் இப்படி ஒரு தெருவு இருக்குது, இந்த தெருவில் தான் நம்ம போய் பேச போகிறோம் அப்படின்னு தலைவருக்கு தெரியாது. தலைவர் தெரியாது மீன்ஸ் நான் என்ன சொன்னேன், இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் முன்னாடி அவர்கிட்ட கொடுக்கணும், சார்கிட்ட சொல்லணும், சார் இந்த இடத்துல பண்ண போகிறோம் சார், இவ்வளோ கூட்டம் இருக்குது, இவ்வளோ இருக்குது அப்படின்போது இவங்க ஆர்கனைஸ் பண்ணி அவர் தலைவரை கைட் பண்ணுமே ஒழிய தலைவரே எப்படி இது பண்ணுவாருன்னு ஒன்றும் புரியவே இல்லை.
இல்ல இல்ல ஏற்கனவே பொதுச்செயலாளர் போய் அந்த இடத்த போய் பார்த்துருக்காருல்ல, புஸ்ஸி ஆனந்த் போய் நேரடியாக பார்த்துருக்காரு.
அதுதானே நான் சொல்கிறேன் ஓப்பனாகவே. அதுதான் ரெண்டாம் கட்ட தலைவர்னால யார், அவர் தானே.
ம்.
அவர் இவர் நம்ம ஆதவ் அர்ஜுனா சாரு, சிட்டி நிர்மல்குமார் அண்ணன், இவங்களாம் போய் முன்னாடியே பார்த்துருக்காங்க.
ம்.
இப்போ ஒருவேளை இது வந்து பிரச்சனை ஜாஸ்தி ஆகுது, க்ரௌடு அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே நிறுத்த சொல்லி டிஎஸ்பி ஏதோ சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க. இவங்க முன்னாடியே நிறுத்திருக்கலாம். நான் அந்த இடத்துல நேரில் போனதுனால சொல்கிறேன், ரொம்ப சின்ன ரோடுண்ணே அது. ஃபஸ்ட்டு பர்மிஷனாக இங்கே வேணாம்னு சொல்லிட்டு அவுட்டரில் கூட எங்கேயோ வச்சுக்கலாம். பட் அது உடனே பர்மிஷன் ஓகே பண்ண.
இல்லை, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேரும் அவர் அவரை பார்க்க வந்தவங்க.
ஆமாண்ணே.
அவரை பார்க்க வந்தவங்க கிட்டத்தட்ட பத்து குழந்தைகள், சின்ன குழந்தைகள்.
ம் ம் ம்
ஆனால் இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்கும்போது ச திருச்சியில் கூட பத்திரிக்கையாளர்களை சந்திக்காமல் அவசர அவசரமாக சென்னை நோக்கி போயிட்டாரு அப்படின்னு ஒரு சர்ச்சையும் பொதுமக்கள் மத்தியில் ஒரு பேச்சும் இதுவரை நடந்துட்டுருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது நியாயமாக பார்த்தா பத்திரிகையாளர்களை பார்த்து பேசிடணும் சாரு. பார்க்கல அப்படின்னு பார்க்கல ச எதுவும் பத்திரிகையாளர்கிட்ட பேசலை அப்படின்னும் போது அவர் கொடுக்குற ஒரு ப்ரெஸ் மீட்டு பயங்கர பூமாக வெடிக்கும். விரைவில் அவர் ப்ரெஸ் மீட்டை சந்திப்பார் அப்படின்றது எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. அந்த ப்ரெஸ் மீட்டு பெரிய பூமாகும்.
தவை.